Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய TN Medical Service Recruitment Board அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அண்டு தென் டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2க்கான வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா 1429 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுவும் கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1429 வேக்கன்சி. முக்கியமான டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. 27/10/2025லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 16/10/2025க்குள்ளே இந்த ஜாப்புக்கு நாம் அப்ளை பண்ணிக்கிடணும். ஓகே, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசுலேருந்து 1429 ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு ஆணையம் TNMRB ரெக்ரூட்மெண்ட்லேருந்து தான் வந்திருக்கு. ஸோ Health Inspector Grade-II இந்த பணியிடக்கு தகுதியான நபர்லேருந்து விண்ணப்பங்கள் வரப்படுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிட எண்ணிக்கை அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். இது முற்றிலும் பார்த்திங்கன்னா தமிழக அரசு வேலை, தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1429 பணியிடங்கள். ஆரம்ப நாள் 27/10/2025லேருந்து கடைசி தேதி 16/11/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Health Inspector Grade-II சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 1429. கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். 12ஆம் வகுப்பில் பயாலஜி கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அல்லது பாட்னி சுவாலஜி முடிச்சிருக்கணும். தமிழில் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, 2 years multi purpose health worker முடிச்சிருக்கணும் அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயசு மட்டும் முடிச்சிருந்தால் போதும், மேக்ஸிமம் கொடுக்கல. விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ஸ்டூடெண்டாக இருந்தால் 300, அதர்ஸ் வந்து 600 ரூபாய் கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பார்த்திங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு நடத்துகிறாங்க. முக்கியமான டேட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.mrb.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. How to apply, எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம கிளிக் பண்ணால் அடுத்த பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் PDF நான் இந்த வீடியோட லிங்க்கில் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த அஃபிஷியல் சைட்டில் ரைட் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார் நியூ யூசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நியூ யூசர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோன்னா அடிஷ்னல் டேப் ஒன்று ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டெக்ளரேஷனை கிளிக் பண்ணி கண்டினியூ அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ டிஃபால்ட்டு போஸ்ட் வந்து செலக்ட் ஆகிருக்கு Health Inspector Grade-II. நம்மளுடைய நேமை டைப் பண்ணணும். நேஷ்னாலிட்டி என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். ஜெண்டர் மேல் கேட்டிருக்காங்க, மேல் கொடுத்துக்கணும். So do you have community சர்டிஃபிகேட்னா S கொடுத்துட்டு என்ன கம்யூனிட்டியை சூஸ் பண்ணுறோம். சப்கேஸ்ட் நேம் ஃபில் பண்ணுறோம். யார் அத்தாரிட்டியை கம்யூனிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்த அத்தாரிட்டியோட நேம் கொடுக்குறோம். Community certificate number and then place, community issue date கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா are you different ஏபிள்டான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நோ கொடுக்கலனா நோ கொடுத்துக்கலாம், எஸ்ஸுனா எஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கணும். ஸோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதுக்கு அப்ளை பண்ணுறா இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அப்புறம் இமெயில் ஐடி, சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி சென்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கீழே கேப்ஸா கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி பாஸ்வேர்டு செட் பண்ணணும். அவ்வளோதாங்க. கீழே சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டோன்னா இங்கே நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த வெப்சைட்டோட ஃபஸ்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க நியூ யூசர், அப்படி இல்லைனா ரிஜிஸ்டர் கேண்டிடேட் இருக்குது. ஸோ அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.